Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் சோபகிருத்து வருஷம் மார்கழி மாதம் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு மார்கழி மாதத்தின் பண பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம்னு பார்த்தாலேயானால் இது தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி மாதம். மார்கழி மாதம் தான் தட்சிணாயனத்தினுடைய கடைசி மாதம். அதற்கு அடுத்த மாதம் வந்து உத்தராயணத்தின் முதல் மாதம் மாறுது. அதனால் இது தட்சிணாயனத்தின் கடைசி மாதம்ன்றதுனால தேவர்களுக்கு ஒரு வருஷம்னு இந்த மா சொல்கிறதுனால உத்தராயணம் தட்சிணாயனம், உத்தராயணம் பகல் பொழுதுன்னு சொல்கிறதுனால இது வந்து பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடியது. அதாவது இந்த மார்கழி மாதம் கார்த்தால நாலரைலேருந்து ஆறு மணி வரலாம், இல்லை மூணு நாலுலேருந்து ஆறு மணி வரலாம்னு வச்சுக்கலாம். அதனால் இப்போ நம்ம வந்து விடிய காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வர்றது ஒரு பெரிய விசேஷம். இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தை பொறுத்தவரையிலும் முப்பது நாட்களும் வந்து விசேஷமான நாட்கள்னு சொல்லணும். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னா, சோபகிருத்து வருஷத்தினுடைய மார்கழி மாசத்தின் கோல்சாரம் மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிர பகவான் துலா ராசியிலும், செவ்வாயும் புதனும் விருச்சிகத்திலும், சூரிய பகவான் தனுசு ராசியிலும், மகரத்தில் சனி பகவான், ராகு பகவான் மீனத்தில் இருக்கு. இந்த மாசத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தாலேனால் சனி பெயர்ச்சி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது மார்கழி நாலாம் தேதியே வந்து சனி பெயர்ச்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தரம் மாறக்கூடிய மிகவும் ஸ்லோவாக போகக்கூடிய ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு ரெண்டரைலேருந்து மூணு வருஷம் எடுக்கக்கூடிய கிரகம் சனி பெயர்ச்சி வந்து ஒரு பெரிய மாற்றத்தை எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தும். சனி பெயர்ச்சி பலன்கள்னு தனியாக போட்டிருக்கேன், அதை பாருங்க. இந்த மாசத்துல பார்த்தோம்னா சுக்கிர பகவான் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போறார். அது வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு போகிறார். இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு மாறுறார். இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு செவ்வாயும் புதனும் தனுசு ராசிக்கு போகிறார். இந்த மாசத்தில் வரக்கூடிய பெரிய மாற்றம்னு சொல்லக்கூடிய சனி பெயர்ச்சி. சரி, இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்னன்றதை பார்ப்போம். விசேஷ தினம் அப்படின்னா முப்பது நாட்களும் சூடி கொடுத்த சுடர்குடியாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டாளின் முப்பது நாட்களும் திருப்பாவை பெரிய விசேஷம். மாதங்களில் மார்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணபிரானுடைய மாசம்ன்றது சொல்கிறோம். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஏற்றம் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வைகுண்ட ஏகாதசி. ஏகாதசியில் மிக பிரசித்தி மிகவும் ஏற்றம் பெற்றது. அதாவது ஏகாதசியில் மிகவும் ஏற்றம் வந்து வைகுண்ட ஏகாதசி. அதுவும் ஸ்ரீரங்கத்தில் பெரிய ஏற்றமாக இருக்குது. அந்த அன்னைக்கு பரமபதம், அதாவது பரமபத வாசல் திறந்தே இருக்கும். அன்னைக்கு வந்து யார் இறந்து போகிறார்களோ அவர்கள் நேரடியாகவே பரமபதத்துக்கு போகிறதா ஒரு ஐதீகம். அது தவிர வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய மார்கழி மாதத்தின் மிருகசீரிஷம் திருவாதிரை, இது ரொம்ப விசேஷம். மிருகசீரிஷம் வந்து மார்க்கண்டேயனுடைய பிறந்த நாள். மார்கழி மிருகசீரிஷம் மார்க்கண்டேயன் அவர் வந்து யமனை யமனுக்கிட்டேயே வந்து தப்பி அவருக்கு வந்து தீர்க்க ஆயுள் கொடுத்ததாக சரித்திரம். மார்க்கண்டேய புராணம் பெரிய விசேஷம். அதனால் வந்து தீர்க்க ஆயுஷ் கிடைக்கணும்னா மார்க்கண்டேய புராணம் படிக்கிறதும் மிருத்துஞ்சய ஹோமம் பண்ணுறதும் பெரிய ஏற்றம். திருவாதிரை நட்சத்திரம் இந்த மாதத்தில், அதுவும் மார்கழி திருவாதிரை வந்து ஆருத்ரான்னு சொல்லக்கூடியது. எப்படி பெருமாளுக்கு பெரிய விசேஷங்களாக வருதோ அதே மாதிரி சிவபெருமானுக்கும் வரக்கூடிய மிகப்பெரிய விசேஷம் ஆருத்ரா. இது வந்து சைவர்கள் கோவிலில் வந்து ஒரு பெரிய விசேஷம். சைவர்கள் கோவில்னு சொல்லக்கூடிய சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம். அதனால் வந்து ஆருத்ரா வந்து த தரிசனம் பெரிய ஏற்றம். அதை தவிர வந்து ஆருத்ராவில் வந்து விரதம் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஆருத்ரா களி பெரிய ஏற்றம். இதை தவிர மார்கழி மூலம், மார்கழி மூலம் அப்படின்றது வந்து ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஹனுமானை வழிபடக்கூடிய ஒரு பெரிய நாள், அவருடைய பிறந்த நாளாக சொல்லப்படுறது. இந்த மாதத்தில் பார்த்தீர்களேயானால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டும் வருது இந்த மாதத்தில். பொதுவாகவே மார்கழி மாதத்தில் தான் அது வரும். இந்த மாதத்தில் வந்து பெரிய விசேஷம் அப்படின்னா பாவை நோன்பு. அது தவிர இருபத்தி ஏழாவது நாள்னு சொல்லக்கூடியது கூடாரை வெல்லும் சீர். அது வந்து கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அந்த பாடல் வந்து பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வரும். பதினாலாம் தேதி அதோட இந்த மாதம் முடிஞ்சுடுறது. பதினஞ்சாம் தேதி தை மாதம் பிறந்துடுறது. இந்த மாதத்தில் பார்த்தீர்களேயானால் பாவை நோன்பு. அதை தவிர வந்து இந்த திருவெம்பாவை சொல்வா. திருவெம்பாவை வந்து இந்த ஆருத்ராவிற்கு ஒன்பது நாள் முன்னாடியிலிருந்து ஆரம்பித்து திருவெம்பாவை சேவிப்பா. அதுவும் வந்து பாவை நோன்பு இருப்பா. இதெல்லாம் வந்து வழக்கம், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மாசத்துல பொறுத்தவரையிலும் பொதுவான கோவில்களுக்கு உண்டான விசேஷங்களை பொதுவாக பொதுவாக பார்ப்பாங்க. வீட்டினுடைய விசேஷங்கள்னு சொல்லக்கூடிய கல்யாணம், கிரகப்பிரவேசம், காது குத்தல், அதை தவிர பூணல் கல்யாணம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பொதுவாகவே இதில் வந்து பண்ணுறது இல்லை. கிரகப்பிரவேசம் ஒரு சில இடத்துல பண்ணுவா, ஆனால் கல்யாணம் பண்ணுறது இல்லை. சு சுபகாரியங்கள்னு சொல்லக்கூடிய வீட்டு சுபகாரியங்கள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் இந்த மார்கழி மாதத்தில் பண்ணுறது இல்லை. கோவிலுக்கு உண்டான சுபகாரியங்கள் மட்டும்தான் இந்த மாதத்தில் பண்ணுறான். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். இந்த வாரம், அதாவது இந்த மாதம் பிறக்கும் பொழுது, மார்கழி மாதம் பிறக்கும் பொழுது வந்து சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில் இருந்தாலும் பதினேழாம் தேதி இந்த மாதம் பிறக்கிறது. பதினேழு பன்னெண்டு அன்றைக்கி மார்கழி மாதம் பிறக்கிறது. இருபத்தி அஞ்சாம் தேதியே வந்து சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போய்டுறார், தனஸ்தானத்துக்கு போய்டுறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானா குரு பார்வை இருக்கிறது பெரிய விசேஷம். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தை மாதத்தில் கல்யாணம் நிச்சயமாக வந்து சேரும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சூரியன் இந்த நாலு கிரகங்களை வச்சு நம்ம வந்து மாத பலன்களை பார்ப்போம். இந்த மாதத்தில் அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். அர்த்தாஷ்டம சனி விலகிறது பெரிய ஏற்றம். இவ்வளவு நாளாக வந்து வீட்டில் பிரச்சனை இருந்தது, வண்டி வாகனத்தில் பிரச்சனை இருந்தது, எங்கே போனீங்கன்னாலும் தடைகள் வந்தது, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய தொல்லை, அவர்களால் ஞாபகம் வச்சுக்கவே முடியாது. பயங்கர டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்து கொண்டே இருக்கும். இப்போது அதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து ஒரு பெரிய ஏற்றத்திற்கு போகக்கூடிய காலகட்டமாக இந்த மாதத்துலேருந்து அமைய போகிறது. இந்த மாதத்தில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதினு சொல்லக்கூடியவர், திரிகோண கேந்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு திரிகோணத்துக்கே போகிறது ரொம்பவும் விசேஷம். அஞ்சாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்து புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாத்தையும் கொடுக்க போகிறார். ஏற்கனவே ராகு பகவானும் ஆறாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசிக்கு பெரிய ஏற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்போ வந்து அதில் இன்னும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு வைரம் வந்து தங்க மகுடத்தில் சேர்க்கிற மாதிரி சனி பகவானும் வந்து ஏற்றத்தை கொடுக்க போகிறார். இது ஒரு பெரிய மாதமாக, இந்த ஒரு பெரிய மாற்றம் வந்து இந்த மாதத்தில் நடக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போகிறார். முயற்சி ஸ்தானத்துக்கு போகிறது பெரிய விசேஷம். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் வந்து ஆட்சி பெற்று போகிறார். அதாவது ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறார். குரு பகவான் மூணாம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறதுக்கு சமானமாக இருப்பார். இதன் மூலியமாக என்ன அப்படின்னா பரிவர்த்தனை யோகம் வர்றதுனாலையும் உங்களுடைய ராசிக்கு வந்து சமசப்தமத்தில் வந்து குரு பகவான் இருந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் பதினொன்றாம் அதிபதியும் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம், எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், நண்பர்கள் மூலியமாக நிறைய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இப்போ எல்லா விதமான போட்டித் தேர்விலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். போட்டித் தேர்வில் உங்களை தாண்டி யாரும் போக முடியாது. உங்களோடு போட்டி போடுபவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. அந்த மாதிரியான காலகட்டம் வரும். கேது பகவான் பன்னெண்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய சொந்த ஊர் கோயிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய எல்லையம்மனுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் செஞ்சுட்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எல்லையம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே பூசணிக்காய் வழக்கு போட்டுவாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் குடும்பத்தில் நல்ல ஒரு பேச்சினாலேயே வந்து நீங்கள் எல்லா விஷயத்தையும் சமாளிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சூரிய பகவான் வந்து அஞ்சாம் மூன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விஷயம். மூன்றாம் இடத்துல சூரிய பகவான், ஏன்னா தனுர் மாதம்ன்றதுனால மூன்றாம் இடத்துல சூரிய பகவான் இருப்பார். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானை குரு பார்க்கறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்க போகிறது. சூரியன் அதீத சுபத்துவம் பெறறதுனால கண்டிப்பாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதின்றதுனால எந்த தொழிலிலும் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா மார்கழி மாதத்தில் எல்லா விதமான விஷயத்திலையும் உங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும் அப்படின்னு ஏற்கனவே சொன்னோம். இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. ஏன் தள்ளி போடுவது நல்லதுன்னா அந்த காலகட்டம் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை ஒரு நாலரை மணியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி கா அதாவது துளாராசிக்காரர்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களில் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தை வந்து நிச்சயமாக புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் கண்டிப்பாக வந்து சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய இந்த கீரைக்கட்டு, அதாவது அகத்தி கீரைக்கட்டு வந்து அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு வாங்கி கொடுத்துட்டு போவதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த மாதத்தில் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சனி பகவான் உங்களுடைய ராசியை விட்டு போகிறதுனால அவருக்கு ஒரு நன்றியை போய் சொல்லுங்க. அருகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிவன் கோயில்லையும் இந்த நவகிரக சன்னதியில் சனி பகவானுக்கு போய் விளக்கேற்றிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து மார்கழி மூலம் வருது, ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் கண்டிப்பாக வரும். நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வந்தால் ரொம்ப பெரிய ஏற்றம் கிடைக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.